கடைசியாக நண்பர் தயாளன்.
இன்ஸ்டிடியூட்டுடைய முதல்வர் அம்மா அவர்களுக்கு மற்ற ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலும் மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லை, நான் பேசக்கூடாதுன்னு தான் நினச்சி நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உண்மையாகவே அத்தனை ஆசிரியர்களும் ஆஹ், ஆங்கில ஆசிரியரை மறக்க முடியாது. ரெண்டே நிமிஷம் தான் நான் முடிக்கிறேன். ஆங்கில ஆசிரியரை மறக்கவே முடியாது. நான் எனக்கு இங்கிலீஷு போயிடுச்சு, ஃபெயில் ஆகிட்டேன். மறுபடியும் அவங்க வீட்டாண்ட போயிட்டு நான் ஆங்கிலம் கற்றுக்கொண்டேன், இலக்கணமெல்லாம் கிராமரெல்லாம். சரி, எல்லாரும் நல்ல சிறப்பான ஆசிரியர்கள். அப்புறம் நம்ம வார்டன் ஐயா நீங்கள் பாடும்போது என்ன பாட்டு பாடலாம், என்ன பாடுவார்னு நினச்சிங்க, மகர ஏழை மீட்கும், அதுதான் எனக்கு எப்பவுமே ஞாபகத்தில் வரும். அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், தெரியாது பட் அந்த பாட்டு எப்பவுமே நினைவில் இருக்கும். இப்போ யாருக்கிட்ட நம்ம எப்படி பேசணும், எப்படியெல்லாம் பழகணும், எப்படியெல்லாம் பள்ளிக்கூடங்களில் செயல்படணும், ஆசிரியர்கிட்ட எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமாக நமக்கு ஆஹ், எல்லா விதமான காரியங்களை காட்டிலும் ஆஹ், கற்றுக் கொடுத்தது நம்ம சைக்காலஜி அம்மா தான். யார்கிட்ட பிள்ளைங்க கிட்ட எப்படி பேசணும், எப்படி செயல்படணும்னு சொல்லி இந்த சைக்காலஜி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி அம்மா அருமையாக எங்கன்னா வீட்டுக்கு நான் போகணும் செய்யணும்னு சொன்னால் அவ்வளோ அழகாக அம்மாவோட எப்படி தாய் உள்ளம் கொண்டவர்கள் நம்ம பிரின்ஸிபால் அம்மா உண்மையாகவே. அதுபோல் நான் எது கேட்டாலும் இல்லைன்னு கிடையாது, அம்மா நான் வீட்டுக்கு போனால் உடம்பு சரியில்லை அப்படின்னா தாராளமாக பர்மிஷனு கொடுப்பாங்க. அஹ் நிறைய எப்படி சொல்கிறது, சாக்கு போக்கு சொல்லி தான் வாங்கிட்டு போவோம். அந்த மாதிரி அன்புள்ளம் கொண்டவர்கள், தாய் உள்ளம் கொண்டவர்கள் இங்கே இருக்கிற அத்தனை பேரும் அவங்கள வாழ்த்துறதுக்கு வயது இல்லை, அவங்கள நான் வணங்குகிறேன். உண்மையாகவே அவங்கக்கிட்ட கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் என்னுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கிறது என்பதை நான் அஹ், சொல்லிக்கொண்டு இ- இது போல் நல்ல அன் அருமையான ஒரு நண்பர்கள் கிடைக்க முடியாத ஒரு பேட்ச் எனக்கு. எங்கள் வீட்டில் காலையில் கிளம்பும்போது எங்கே போகிறீங்க அப்படின்னு எங்கள் வீட்டில் கேட்டாங்க. இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே பேட்ச் நாங்கள் எல்லாமே யூடிடிஐயில் படிச்சுக்கலாம் ஒன்றா, நான் அருமையான வாய்ப்பு போங்க, தாராளமாக போங்கன்னு சொல்லிட்டு நாலரை மணிக்கு எழுப்பி விட்டு போயிட்டு வாங்க, இதெல்லாம் அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு நட்பை ஏற்படுத்தி கொடுத்த அந்த பேட்சுக்கு உண்மையாகவே என்னுடைய நட் நண்பர்களுக்கு அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு உங்களை வாழ்த்தி வாழ்த்து வாழ்த்துல வணங்கி நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி, thank you.
Thank you Dayalan.